கும்பகோணத்தில் மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மரங்களை பாதுகாப்போம் விழிப்புணர்வு பேரணி. நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் ரயில் நிலையம் சாலையில் நூற்றுக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்ற மரம் வளர்ப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. கும்பகோணம் ரயில் நிலைய சாலையில் இருந்து தொடங்கிய மரம் வளர்ப்பு விழிப்புணர்வு பேரணி புனித அலங்கார அன்னை பேராலயத்தில் நிறைவடைந்தது. இப்பேரணியில் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூடம் திருவடிக்குடில் சுவாமிகள், குடந்தை மறை மாவட்ட முதன்மை குழு
பிலோமின் தாஸ், JHI தலைவர் அப்துல் கலாம் ஆசாத் ஆகியோர் கலந்து கொண்டு கொடிய அசைத்து துவக்கி வைத்தனர். பேரணியில் நூற்றுக்கணக்கான மாணவ, மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், மரங்களை பாதுகாப்போம் போன்ற கோஷங்களை எழுப்பினர். மேலும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கைகளில் மரம் வளர்ப்பின் முக்கியத்துவங்களை விளக்கும் வாசகங்களடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி சென்றனர். பேரணி குறித்து தனியார் பள்ளி மாணவர் அப்துல் பாசித் கூறுகையில், மரங்களை வளர்த்து மழை பெற வேண்டும் என்பது நமது முன்னோர்கள் நமக்கு வகுத்த வழி.
மரம் வளர்த்து மழை பெற வேண்டும் என்பதை விட தற்போது இருக்கும் மரங்களை வெட்டாமல் இருக்க வேண்டும் என்பதே முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்காகவே மாணவ மாணவியர்கள் மரம் வளர்ப்பு பேரணி நடத்துகிறோம் என்றார்.
இன்றைய சூழ்நிலையில் பல்வேறு காரணங்களுக்காக மரங்கள் அழிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் இயற்கை பெரிதும் பாதிக்கப்படுகிறது, அழிவுகளும் பெரிதும் ஏற்படுகிறது. அதனால் வளரும் தலைமுறை ஆகிய நாங்கள் இதை குறித்து விழிப்புணர்வு பரப்புரையை கையில் எடுத்துள்ளோம். இதன் நோக்கம் மரம் வளர்ப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நாடு முழுவதும் 10 லட்சம் மரம் நடுவது, மரங்களின் முக்கியத்துவம், நீரின் முக்கியத்துவம், விவசாயிகள் சந்திப்பு பேரணிகளை நடத்தி வருகிறோம். எங்களை போல் உள்ள சிறுவர்கள் இதில் பங்கேற்க வேண்டும். செல்போன் சூடாவதை கண்டு கவலைப்படும் நாம் பூமி சூடாவதை எண்ணி கவலைப்படுவதில்லை. எனவே மரம் வளர்ப்போம், பூமியை குளிர்ச்சியாக்குவோம்.